வாய் வழி சுவாசத்தை தவிர்க்க வேண்டும். ஏன்னா வாய் வழி சுவாசம் என்பது நம்ம வந்து சுவாசிக்கிறோம், மூக்கு வழியாக தான் சுவாசிக்கிறோம். ஆனால் மூக்கு வழியாக தான் நம்ம உண்மையிலே மூக்கு வழியாக மட்டும்தான் சுவாசிச்சுட்டு இருக்கோமா அப்படின்னா வாய் வழியாகவும் சுவாசித்து கொண்டிருக்கோம். அது காரணம் என்னென்னா, நான் சுவாசத்தில் நமக்கு ஒரு கவனம் இல்லை. அது ஒரு செயல். அந்த செயலில் எல்லா செயல்களுமே நமது உடலில் தான் தன்னிச்சையாக நடக்குதுன்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். அதன் மீது நம்ம நம்ம ஒரு கவனம் செலுத்த வேண்டும். அதை நாம் வந்து கவனிக்க வேண்டும். நாம் வந்து அதை கவனிக்கிறதில்ல, தானாக நடக்கிற ஒரு செயல் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். வாய்வழி சுவாசம் என்பது அதை வந்து தவிர்க்க வேண்டும். மூக்கு வழியாகத்தான் சுவாசிக்க வேண்டும். ஏன்னா மூக்கு வழியாக நம்ம சாப்பிட மாட்டோம். அது மாதிரி வாய் வழியாக நம்ம வந்து சுவாசிக்கக்கூடாது. மூக்கு வழியாக சுவாசிப்பதற்கு தான் மூக்கு. வாய்ங்கிறது வந்து உணவு உண்பதற்காக, பேசுவதற்காக வாய் என்பது தேவைப்படுகிறது. அதனால் நீங்கள் எங்கேயாவது நடந்து போகிறீங்க, ஓடி போகிறீங்க, உடற்பயிற்சி செய்கிறீங்க, அந்த நேரத்தில் வாயை வந்து மூடிக்க இப்போ மூடிக்கிட்டு அந்த வேலையை செய்யணும். வாயை மூடிக்கிட்டு வேலை பாரு அப்படின்னு சொல்லுவாங்களா, வேலையை செய் அப்படி சொல்லுவாங்களா, அது அதில் இந்த உண்மையும் அடங்குது. அதனால் ஒரு வேலையை செய்யணுன்னா வாயை மூடி இருக்கணும். அதாவது பேசும்போது நம்ம வாய் திறக்கணும், சாப்பிடும்போது வாய் திறக்கணும், தண்ணி குடிக்கிறோம் அப்போ வாய் திறக்கிறோம். மற்ற நேரங்களில் வாயை மூடி வச்சுருக்கணும் அப்படிங்கிறது இதில் ஒரு முக்கியமான விஷயம். இதில் என்னென்னா, வாயை மூடுறோங்கிற பேரில் பல்லையும் கடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. உள்ளுக்குள்ளே பல் வந்து கடிக்கக்கூடாது, கடிக்காமல் வாயை மூடணும். நிறைய பேர் வந்து வாயை மூ வாயையும் மூடுவாங்க, உள்ளுக்குள்ளே பல்லையும் கடிப்பாங்க, பல்லையும் அழுத்தி கடிப்பாங்க. தூக்கத்தின் போதெல்லாம் ரொம்ப பல்லை அழுத்தி கடிப்பாங்க. அல்லது வந்து எப்போவாது விழித்திருக்கும் போது ஏதாவது வேலை ஏதாவது ஒரு விஷயத்த அவங்களுக்கு கோபம் வந்ததுன்னா பல்லை கடிப்பாங்க. அது மாதிரி பல்லை கடிப்பாங்க. அல்லது வாயை மூடும்போது பல்லை கடிச்சிக்கிட்டு மூடிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி பண்ணாக்கா என்ன ஆகும் அப்படின்னா, பல்லையும் கடிக்கக்கூடாது. அது வந்து பல்லை கடிக்கும்போது ஒரு அழுத்தம் முகத்தின் மு முழுவதும் பரவும், அது மூளையிலும் பரவும். அந்த பல்லை கடிக்கும்போது, அடிக்கடி பல்லை கடிக்கும்போது அந்த அதனால் ஏற்படுகிற அழுத்தம் மூளை முழுவதும் பரவும். அதனால் தலைவலி ஏற்படும். அடிக்கடி தலைவலி ஏற்படுகிறவர்களுக்கு இந்த வழக்கம் அவர்களிடம் இருக்கிறதா என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். தூக்கத்தின் போது அவர்களை அறியாமலே அவங்க பல்ல கடிக்கிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி விழித்திருக்கும் போதும் சரி, ஒரு விஷயத்தை பார்த்தா அவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா பல்ல கடிப்பாங்க. பல்ல நர நர அழுத்தி பயங்கரமாக அழுத்தி கடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ வேர்கள் பாதிக்கப்படும். பற்க பற்களோட வேர்கள் இருக்குல்ல, இந்த மாதிரி கடிக்கும்போது ஒவ்வொரு நேரத்துலையும் வந்து அந்த அழுத்தம் வந்து வேர்கள் வரைக்கும் பாயும். வேர்கள் மட்டும் இல்லை, முகத்தில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் பாயும். க கண்களுக்கு பாயும் அந்த அழுத்தம் என்பது. எப்போல்லாம் பல்ல கடிக்கும், அடிக்கடி பல்ல கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. கண்களுக்கு பாயும், மூளைக்கு பரவும். அதனால் வந்து பல்லை அழுத்தி கடிக்கிறது அந்த மாதிரியான செயல்களையும் தவிர்த்து விட வேண்டும். அதனால் வாய் வாயில் நாம் என்னத்தை வந்து கவனிக்கணும் அப்படின்னா, வாய்வழி சுவாசத்தை தவிர்க்க வேண்டும். எப்பெல்லாம் வாய்வழி சுவாசத்தை தவிர்க்க தவிர்க்கணும் அப்படின்னா, தண்ணி குடிக்கும்போது வாய் வச்சு குடிக்கிறது நல்லது. தண்ணி குடிக்கும்போது அது அதனுள்ள காற்று உள்ளே போகாமல் பார்த்துக்கணும். அது மாதிரி சாப்பிடும்போதும் சரி, நம்ம வந்து வ உணவை வாயில் வைத்து விட்டு வாயை மூடி அது உள்ளே இருக்கிற உணவை அரைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது பார்க்குறதுக்கும் நாகரிகமாக இருக்கும். வாயை திறந்துக்கிட்டு ச ஐய அப்படி சவு சவுன்னு அரைச்சிக்கிட்டு உள்ளே நம்ம என்ன உணவு அரைக்கிறோங்கிற வெளியே இருந்து பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரியெல்லாம் வந்து அது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது, நாகரிகமாக இருக்காது.
அதனால் வந்து எப்போவுமே வந்து நம்ம உணவை அரைக்கும் போதும் அந்த வாய்வழி சுவாசத்தை நாம் தவிர்க்க வேண்டும். வாய்வழி சுவாசத்திற்கு இடம் கொடுக்காமல் நம்ம வாயில் ஒரு உணவை வச்சு நம்ம மென்று அரைக்கும்போது மென்று அரைக்கும்போது வாயை மூடிக்கிட்டு சாப்பிடணும். அது மாதிரி வாயை வாயை வந்து வாய் வழியாக காற்று உள்ளே புகாதவருக்கு தண்ணி குடிக்கணும். இது வந்து வாய்வழி சுவாசத்தை தவிர்ப்பதற்கான ஒரு வழிமுறைகள். அப்போ நீங்கள் எங்கேயா நடக்கிறீங்க, ஓடுறீங்க, உடற்பயிற்சி செய்கிறீங்க, உடல் உழைப்பில் ஈடுபடுகிறீர்கள், அந்த நேரத்தில் வந்து வாயை மூடிக்கணும். வாயை மென்மையாக மூடணும். அதான் வாயை வந்து எப்போ வன்மையாக மூடுவது அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, வாய்க்குள்ளே பல்ல கடிச்சிக்கிட்டு வாயை மூடுவாங்க, அது வன்மையாக மூடுவது. அப்படி பல்ல கடிச்சிக்கிட்டு நீங்கள் வாயையும் மூடினீங்கன்னா உங்களுக்கு தலைவலி ஏற்படும். அந்த பல்ல கடிக்கும்போது ஏற்படுகிற அழுத்தம் முகத்தில் உள்ள அனைத்து ப முகம், தலையில் இருக்கிற அனைத்து பகுதிகளுக்கும் பரவும், மூளைக்கும் பரவும். அது அடிக்கடி தலைவலியை உண்டு பண்ணும். தலைவலியை உண்டு பண்ணும். அதனால் வந்து பல்ல கடிக்க பல்ல கடிக்காமல் இருக்கணும். தூக்கத்தின் போது பல்ல கடிப்பாங்க. தூக்கத்தின் போது கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ எப்போ நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா, விழித்திருக்கும் போது நம்ம பல்ல கடிக்காமல் இருப்பதற்கு பயிற்சி எடுத்தாலே அது வந்துடும் நமக்கு. ஏன்னா அது இயற்கையானது இல்லை, அது இயற்கை. பல்ல கடிக்கிறது வந்து செயற்கையானது. பல்ல கடிச்சிக்கிட்டு அடிக்கடி பல்ல கடிக்கிறது இதெல்லாம் வந்து செயற்கையானது. செயற்கையான விஷயத்தை நம்ம எளிதாக நீக்கிவிடலாம். சிறு சிறிய பயிற்சியின் மூலம் ஒரு தடையை தாண்டி நம்ம வந்து ஒரு இயற்கையான நடைமுறைக்குள் புகுந்து விடலாம். அது மாதிரி நம்ம வா நம்ம நடக்கும்போது, ஓடும்போது, உழைக்கும்போது, உடற்பயிற்சி செய்யும்போது வாயை மூடிக்கிட்டு அதே நேரத்தில் பல்ல கடிக்காமலும் ஒரு மென்மையாக வாயை மூடிக்கொண்டு நாம் வந்து வாய்வழி சுவாசத்தை தவிர்த்து கொண்டு இந்த மாதிரி பயிற்சிகளில் ஈடுபட வேண்டும். வாய்வழி சுவாசத்தை நாம் தவிர்க்கணும். வாய் வழியை வாயை வந்து மூடிக்கிட்டு நம்ம உடற்பயிற்சி செய்யும்போது, நடக்கும்போது, ஓடும்போது, உடல் உழைப்பில் ஈடுபடும் போது மன உறுதி அதிகரிக்கும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மன உறுதி என்பது அதிகரிக்கும். வாய் வாய்வழி சுவாசத்தை நீங்கள் தவிர்க்கும் போது, வாய்வழி சுவாசத்தில் ஈடுபடாமல் இருக்கும்போது உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். சுவாசத்தின் போது சுவாசத்தின் மீது உங்களுக்கு முழுமையான கவனம் ஏற்படும். இப்போ சுவாசத்தின் மீது கவனம் செலுத்தணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வா சுவாசம் என்பது ரெண்டு வழியில் நடந்துச்சுன்னா எதன் மீது நீங்கள் கவனம் செலுத்துவீங்க? வாய்வழி சுவாசத்தில் கவனிப்பீங்களா அல்லது மூக்கு வழியாக சுவாசிப்பதில் கவனிப்பீங்களா? ஏன்னா சுவாசம் என்பது உங்களுடைய உடலில் ரெண்டு ரெண்டு வழியில் நடக்குது அப்படின்னா நீங்கள் எதை கவனிப்பீங்க? அப்போது நம்ம வந்து சுவாசத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்றால் மூக்கு வழியாக சுவாசிக்க வேண்டும், வாய் வழியாக சுவாசிப்பதை தவிர்க்க வேண்டும். அப்போ நம்முடைய சுவாசம் என்பது மூக்கு வழியாக நடைபெறும் நடைபெறுகிறது. அதன் மீது நம்மால் கவனம் செலுத்த முடியும். அதனால் வந்து வாய் வழி சுவாசத்தை தவிர்க்க வேண்டும். வாயை மூடிக்கிட்டு நடக்கணும், ஓடணும், உடல் உழைப்பில் ஈடுபடணும். நீச்சல் அடிக்கிறீங்களா, அப்போ கூட நீங்கள் வாயை மூடிக்கோங்க. இந்த மாதிரி வாயை மூடுறதுல ஒரு கவனம். அப்போ வந்து நம்முடைய கவனம் இயல்பாக முழுவதும் சுவாசத்தின் மீது, மூக்கு வழி சுவாசத்தின் மீது சென்றுவிடும். இப்போ வாய் வழி சுவாசத்தால் என்ன நடக்குது அப்படின்னா இன்னொரு பிரச்சனை. வாய்வழி சுவாசத்தை நீங்கள் தவிர்த்து விட்டால் உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். வாயை மூடிக்கிட்டு நடக்கும்போது, ஓடும்போது, உடற்பயிற்சி செய்யும்போது, உடல் உழைப்பில் ஈடுபடும் போது வாயை மூடிக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் செய் இந்த பயிற்சிகளெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், வாய் நாற்றம் இருக்குதுல்ல, அது காரணமே வாய் வழி சுவாசம்தான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. அந்த சுவாசத்தின் மீது நமக்கு ஒரு கவனம் இல்லாததான் காரணம். அதனால் சுவாசத்தின் மீது நமக்கு ஒரு கவனம், மூக்கு வழியாக சுவாசிக்க வேண்டும். எப்படி வாய் வழியாக நம்ம சாப்பிட மாட்டோமோ அது மாதிரி நம்ம மூக்கு வழியாக தான் சுவாசிக்கணும். மூக்கு வழியாக இல்லை வாய் வழியாக தானே சாப்பிட்றோம், அது மாதிரி மூக்கு வழியாக தான் சுவாசிக்கணும். மூக்கு வழியாக நம்ம சாப்பிட்றதில்ல, அது மாதிரி நம்ம வாய் வழியாகவும் சுவாசிக்கக்கூடாது. அதனால் வந்து வாய்வழி சுவாசம் என்பது வாய் நாற்றத்திற்கு காரணமாக இருக்கிறது என்பது மிக மிக உண்மை. அதனால் எவ்வளோதான் நான் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும், நிறைய தண்ணி குடித்தாலும், இயற்கை உணவு சாப்பிட்டாலும் எனக்கு வாய் நாறுதுங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வாய்வழி சுவாசம் இருக்குதுன்னு அர்த்தம். வாய்வழி சுவாசம் என்பது சுவாச கோளாறுகளுக்கு காரணமாக இருக்கிறது. சைனஸ் இது போன்ற பிரச்சனைகளுக்கும் உள்ளவர்கள், சுவாச ஆஸ்மா அல்ல வய வீசிங், சைனஸ் இந்த மாதிரியான பிரச்சனை, சுவாச கோளாறுகள், சுவாச சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள் வந்து அவர்கள் வாய்வழி சுவாசம் அவர்களுக்கு இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதான் வந்து வாய் நாற்றத்திற்கும் காரணமாக இருக்கிறது. வாய்வழி சுவாசத்தின் போது என்ன நடக்குதுன்னா, வாயில் உள்ள கிருமி, அந்த உணவு குழாயில் இருக்கிற கிருமியெல்லாம் சுவாசத்துக்கு போகுது, நுரையீரலுக்கு போகுது. அதனால் சுவாசம் என்பது புத்துணர்ச்சி இல்லாமல் போய்விடுகிறது. சுவாசம் என்பது ஒரு நாற்றமாக மாறிவிடுகிறது. எப்படி வாய்வழி சுவாசத்தின் போது என்ன ஆகணும்னா, நம்ம வந்து வாய் வழியாக சுவாசிக்கும் போது அந்த காற்று நுரையீரலுக்கு போகுதுல்ல, வாய் உணவு குழாய் வந்து கொஞ்சம் அசுத்தமாக இருக்கலாம். மூக்கு வழியாக சுவாசிக்கும் போது அந்த சுவாச குழால் வந்து குழல் வந்து எப்பவும் தூய்மையாக இருக்கும். ஏன்னா அது வழியாக வெறும் காற்று மட்டும் தான் போயிட்டு வருது. ஆனால் உணவு உண்ணுகிற வாய் வழியாக நம்ம வந்து உணவு உண்ணுகிறோம், அப்புறம் வந்து பழங்கள் சாப்பிட்றோம், அல்லது வந்து ஏதோ டீ காஃபியோ எப்படி உணவுகள் எல்லா வித உணவுகளையும் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். அப்போ உணவு குழாய் வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கும். அதாவது மூச்சு குழலோடு ஒப்பிடும்போது உணவு குழல் கொஞ்சம் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கும். அப்போ வாய்வழி சுவாசத்தின் போது என்ன நடக்குது அப்படின்னா, வாய் வழியாக நம்ம சுவாசிக்கும் போது வாய் வழியாக செல்கிற அந்த காற்றானது நுரையீரலுக்கு போகும்போது அசுத்தம் நிறைந்த காற்றாக மாறுகிறது. அப்புறம் வந்து சுவாச பை வந்து அந்த நுரையீரல் என்பது நோய் நோய் தாக்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, ரொம்ப அதிகமான வாய்ப்பு ஏற்படுகிறது. அதனால் வந்து வாய்வழி சுவாசத்தை நாம் தவிர்க்க வேண்டும். நடக்கும்போது, ஓடும்போது, உடற்பயிற்சி செய்யும்போது, உடல் உழைப்பில் ஈடுப ஈடுபடும்போது, விளையாடும்போது நம்ம வந்து வாயை மூடிக்கிறதுல நம்ம அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். அதன் மூலம் மன உறுதி அதிகரிக்கும், வாய் நாற்றம் ஏற்படுவதை தவிர்க்கலாம். வாய்ப்பகுதியும் ஆரோக்கியமாக இருக்கும், வாய்ப்பகுதி வறண்டு போகாமல் இருக்கும். இப்போ நாக்கில் இப்போ வாய்ப்பகுதி வாய்ப்பகுதி வந்து வறட்சி அடையும் போது அது கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். அப்படின்னு வறட்சி ஏன் அடையுது? நாக்கில் புண்ணு வர்றதுக்கு அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். வாய்வழி சுவாசம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். வாய்வழி சுவாசத்தினால் வாய்ப்பகுதி வறண்டு போகிறது, நாக்கு வறண்டு போகிறது, போதுமான ஈரப்பதம் இல்லாமல் அதில் வந்து புண்ணு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தொண்டை பகுதி கூட புண்ணு வருவதற்கு இந்த வாய்வழி சுவாசம் ஒரு காரணமாக இருக்கும் இருக்கும் கண்டிப்பாக.
வாய்வழி சுவாசம் என்பது தொண்டை பகுதியில் புண் வருவதற்கு, அடித்தொண்டையில் புண் வருவதற்கு, நாக்கில் புண் வருவதற்கு, நாக்கு பகு நாக்கு வந்து வெடிப்பு அதிகமாக விழுவதற்கு. ஏன்னா வறண்டு போகிறதுனால தானே அது வெடிப்பு விழுது. ரொம்ப ஈரப்பதமாக இருந்தால் அது வெடிக்காது. நாக்கெல்லாம் கூட அதில் பார்த்திங்கன்னா நாக்கு கூட ஒரு வெடிக்காமல் புண்ணு இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ வாய்வழி சுவாசம் என்பது நாக்கு நாக்கு வந்து ஆரோக்கியம் இல்லாமல் போவதற்கும் வாய்ப்பகுதி ஆரோக்கியம் இல்லாமல் போவதற்கும் காரணமாக இருக்கிறது. அடி தொண்டையில் புண்ணு வருவதற்கும், தொண்டையில் புண்ணு வருவதற்கும், நாக்கில் புண்ணு வருவதற்கும், வாய் நாற்றம் ஏற்படுவதற்கும் இந்த வாய்வழி சுவாசம் காரணமாக இருக்கிறது. அதனால் வாய்வழி சுவாசம் என்பது வாய்ப்பகுதி ஆரோக்கியத்திற்கு எதிரானது. வாய்ப்பகுதி ஆரோக்கியமாக இருக்கணுமா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? வாயை வந்து மூடிக்க பழகணும். ஸோ மூக்கு வழியாக மட்டுமே சுவாசிக்க பழகணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான நடைமுறையாக இருக்கிறது. அதனால் வாய் நம்ம வந்து மூக்கு வழியாக மட்டும் சுவாசிக்கும் போது, வாய் வழியாக சுவாசிப்பதை தவிர்க்கும் போது, நடக்கும்போது, ஓடும்போது, உடற்பயிற்சி செய்யும்போது, உடல் உழைப்பில் ஈடுபடும் போதும், விளையாடும் போது, நீச்சல் வாயை மூடிக்கும் போது மன உறுதி அதிகரிக்குது. வாய், அந்த தொண்டை இந்த மாதிரியான பகுதியில் ஏற்படுகிற நோய்கள் கண்டிப்பாக குணமடைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதை செய்யாமல் நீங்கள் உங்கள் சுவாச பாதை, அந்த வாய்ப்பகுதி வாய்ப்பகுதி ஆரோக்கியத்தை மேம்படுத்தவே முடியாது. சுவாச நோய்களை குணப்படுத்தவே முடியாது. இந்த விஷயத்தை செய்யாமல் வாய்வழி சுவாசத்தை தவிர்க்காமல் நீங்கள் வந்து அந்த சுவாசம் சம்மந்தப்பட்ட நோய்கள், ஆஸ்மாவோ வீசிங்கோ அல்லது வாய் சம்மந்தப்பட்ட வியாதிகள், தொண்டை சம்மந்தப்பட்ட வியாதிகள், இதெல்லாம் வந்து டான்சில் இந்த மாதிரியான பிரச்சனைலாம் வருதுல்ல, இது எல்லாத்தையும் நீங்கள் குணப்படுத்தணுன்னா இந்த விதிமுறையை நீங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும். அதனால் சாப்பிடும்போது வாயை மூடிட்டு சாப்பிடுங்க. அது நாகரிகமாகவும் இருக்கும், பக்கத்து பார்க்குறவங்களுக்கு அருவருப்பாகவும் இருக்காது. அதனால் வாயை மூடிட்டு மென்று சாப்பிடுங்க. வாயை மூடும்போது பல்லை கடிக்காதீங்க. பல்லை கடிச்சிங்கன்னா மன அழுத்தம் அதிகமாகும், தலைவலி அடிக்கடி வரும், அந்த மூளை நரம்புகள் ரொம்ப பாதிக்கப்படும். ஏன்னா பல்லை கடிக்கிற ஒவ்வொரு நேரமும் அதோட அழுத்தம் தலையில் இருக்கிற அனைத்து உறுப்புகளுக்குமே போகும். கண்களுக்கு போகும், காதுக்கு போகும், மூளைக்கு மூ குறிப்பாக மூளை மூளைக்கு போகும். அதனால் வந்து பல்லை கடிக்கும்போது அந்த பார்வையில் கோபம் அதிகரிக்கும். பார்க்குறவங்கள வந்து ஒரு அன்போடு பார்க்க முடியாது. அதனால் வந்து பல்லை கடிக்கக்கூடாது. அது வந்து பல்லை கடிக்கிறது, அடிக்கடி பல்லை கடிக்கிறது வந்து என்ன ஆகும் அப்படின்னா ந நரம்பு மண்டலம், ஏன்னா மூளையில் மூளை தானே அந்த உடல் உள்ள உறுப்புகள் அனைத்தையும் நரம்பு அந்த நரம்பு தொடர்பின் மூலமாக கட்டுப்படுத்துகிறது. அப்படிங்கும்போது நரம்புகளை இது அதிகமாக பாதிக்கிறதுனால, மூளை நரம்புகளை அதிகமாக இந்த அடிக்கடி பல்லை கடிக்கிறது பாதிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நரம்பு மண்டலம் பாதிக்கும். அதனால் வந்து நரம்பு தளர்ச்சி ஏற்படலாம், நரம்பு மண்டலம் பாதிக்கப்படலாம், அதனைத் தொடர்ந்து தலைவலி வரலாம், நோய் வரலாம், ஒரு அமைதி இல்லை, வாழ்க்கையில் அமைதி இல்லாத ஒரு நிலை ஏற்படலாம். அதனால் வந்து வாய்வழி சுவாசத்தை தவிர்ப்பது மிக மிக முக்கியமான ஒரு நடைமுறை. மூக்கு வழியாகத்தான் சுவாசிக்க வேண்டும். வாய் வழியாக சாப்பிடுவது வந்து மூக்கு வழியாகத்தான் சுவாசிக்க வேண்டும். நம்ம வந்து மூக்கு வழியாக நம்ம சாப்பிட்றதில்ல, அது மாதிரி வாய் வழியாகவும் சுவாசிக்கக்கூடாது. தூங்கும்போதும் வாயை மூடிக்கிட்டு தூங்கணும். நிறைய பேர் வாயை திறந்துக்கிட்டு தூங்குவாங்க. தூங்குனா தூங்குனாலே அவங்க வாய் திறந்துடும். அதனால் வந்து அதை அதனால் வாயை மூடிக்கிட்டு தூங்குறது ரொம்ப நல்லது. அது நேரத்தில் பல்லையும் கடிக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கணும். பல்லை கடிக்கிறோமா தூங்கும்போது என்பதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து பல்லை கடிக்காமல் வாயை மூடிக்கிட்டு மென்மையாக மூடணும். வாயை மூடணுன்னா இறுக்கமாக வாயை மூடக்கூடாது. அதுவும் மன அழுத்தத்துக்கு அதில் ஒரு இறுக்கம் இருக்கவே கூடாது. மென்மையாக, அது ஒரு புரிதல், அவ்வளோதான். வாயை மூடிக்கணும். அந்த செயல் மென் எந்த அளவுக்கு அதை மென்மையாக கடைபிடி கடைபிடிக்க முடியும். வாயை மூடணுங்கிற ஒரு விதிமுறை, அந்த விதிமுறையை நீங்கள் எந்த அளவுக்கு மென்மையாக கடைபிடிக்கணும், அவ்வளோ மென்மையாக அதை கடைபிடிக்கணும். வாயை நம்ம மூடி வச்சுருக்கிறோம், அதுவே நமக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து விடக்கூடாது. வாயை மென்மையாக அந்த உதடுகள் மூடி இருக்கணும், அவ்வளோதான். வெளியில் உள்ள காற்று உள்ளே போகாத அளவுக்கு உதடுகள் மென்மையாக மூடி இருந்தாலே அது போதுமானது. அதுக்காக வாயை வந்து அப்படி உம்முன்னு வாயை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி உம்முன்னு மூஞ்ச வச்சுட்டு இருக்கிற மாதிரி உம்முன்னு வாயை வந்து மூடி இருக்கணும். வாய் வழியாக சுவாசித்தால் மனசு பலவீனம் அடையும், மன உறுதி என்பது இல்லாமல் போகும். ஒரு செயலை தொடர்ச்சியாக செய்ய முடியாது. எந்த செயலையும் நமக்கு மீதே நமக்கு தன்னம்பிக்கை ஏற்படாது. வாய் வழியாக சுவாசித்தா அப்போ தன்னம்பிக்கை ஏற்படாது. ஏன்னா வாய் வழியாக சுவாசித்தால் மன உறுதி ஏற்படாது, மன உறுதி குறைஞ்சிக்கிட்டே போகும். வாயை உழைக்கும் போது, நடக்கும்போது, ஓடும்போது, விளையாடும்போது, நீச்சல் அடிக்கும்போது, உடல் உழைப்பில் ஈடுபடும் போது நீங்கள் வாயை மூடிக்கிட்டு மென்மையாக வாயை மூடிக்கிட்டு நீங்கள் அதை செய்யும்போது, வாய் வழி சுவாசத்தை தவிர்க்கும் போது மன உறுதி அதிகரிக்கிறது. மன உறுதிங்கிறது இயற்கையானது, இயற்கையாக எல்லார்ட்டுமே இருக்கக்கூடியது. அதை நம்ம வந்து ச வே பல்வேறு வழிகளில் அறியாமையின் காரணமாக அதை வீணடிக்கிறோம். அதற்கான வழியை தான் நம்ம சொல்கிறோம். அந்த ஓட்டைகளை அடைச்சிட்டாலே போதும். மன உறுதி குறைவதற்கு நிறைய ஓட்டைகள் வந்து நம்முடைய அறியாமையினால் ஏற்பட்ட ஓட்டைகள். மனது மனதுங்கிறது ஒரு ஒரு பானை அப்படின்னா அந்த பானையில் நிறைய ஓட்டைகள் நமது அறியாமையின் காரணமாக ஏற்பட்டிருக்கும். அதை அடைக்கிறது தான். அடைச்சிட்டாலே போதும், மன உறுதி என்பது இயல்பாக வந்துவிடும். அதனால் மன உறுதி குறைஞ்சிக்கிட்டே போகும். மனசு பலவீனம் அடைஞ்சு கொண்டு எந்த செயலையும் நம்மளால் உறுதியாக செய்ய முடியாது மன உறுதி இல்லைன்னா. அப்போ நம்ம மேலே நமக்கு தன்னம்பிக்கை குறையும். அப்போ வாய்வழி சுவாசம் என்பது தன்னம்பிக்கை குறைவதற்கு காரணமாக இருக்கிறது. மூக்கு வழியாக மட்டும்தான் சுவாசிக்கணும். வாய்வழி சுவாசத்தை தவிர்க்க வேண்டும். அதனால் தண்ணி குடிக்கும்போது பார்த்து வாய் வழியாக சுவாசிக்காமல், வாய் வழியாக காற்று உள்ளே போகாமல் தண்ணி குடிக்க தண்ணி குடிக்கணும். எப்படி தண்ணி குடிக்கணும்? வாயை வச்சுக்கிட்டு, அதாவது நம்ம ஒரு பாட்டிலில் தண்ணி குடிக்கணும் அப்படின்னா அந்த அண்ணாந்து குடிக்கிறதை தவிர்த்து விட்டு நாம் பயன்படுத்துகிற அந்த பாட்டில் நாம் மட்டுமே தண்ணி நாம் மட்டுமே தண்ணி குடிப்பதற்காக கூட இருக்கட்டும். அது நம்முடைய தனிப்பட்ட பயன்பாட்டுக்காகவே இருக்கட்டும். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம அண்ணாந்து குடிக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அந்த மாதிரி வாய்வழி சுவாசத்தை பல்வேறு கோணங்களில் நாம் அதை தவிர்க்கும் போது நமது மன உறுதி அதிகரித்து கொண்டே போகும். வாய் நாற்றம் ஏற்படாது, வாயில் புத்துணர்ச்சி இருக்கும், சுவாசம் என்பது ஆரோக்கியமாக இருக்கும், மன உறுதி அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாய் வாய் சுவாசத்தை தவிர்க்கும் போது தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
அதனால் வந்து உங்களுடைய ஒ ஒட்டுமொத்த வாழ்க்கையே மேம்படும். உழைக்கின்ற எதையும் தொடர்ச்சியாக மன உறுதி அதிகரிக்கும் போது எந்த ஒரு நல்ல ஒரு செயலையும் நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிப்பீங்க. விடாமல் தொடர்ச்சியாக வாழ்நாள் முழுவதும் அதை செய்ய ஆரம்பிப்பீங்க. அதனால் வாய்வழி சுவாசம் எந்த அளவுக்கு நமது வாழ்க்கையை மேம்ப வாய்வழி சுவாசம் என்பது நமது வாழ்க்கையை எந்த அளவுக்கு மோசமான நிலைக்கு கொண்டு போகிறது, அதை தவிர்க்கும் போது, வாய்வழி சுவாசத்தை தவிர்க்கும் போது நமது வாழ்க்கையே அது எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுது அப்படிங்கிறதையும் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு செயலுக்கும் வேறு மாதிரியான ஆரோ வெறும் உடல் ஆரோக்கியம் அப்படி மட்டுமே புரிஞ்சிக்காமல் நம்ம வேறு மாதிரியாக இந்த மாதிரியும் அது வந்து நமது மனதில் ஏற்படுகிற மாற்றத்தையும் புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு செயல் என்பது மனதில் ஏற்படுகிற மாற்றத்தை, பாதிப்பை புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த செயலை நம்ம வந்து ரொம்ப ஆர்வத்தோடு கடைபிடிக்க வேண்டிய கட்டாயத்தை உணர்வோம். அதனால் வாய்வழி சுவாசத்தை தவிர்க்கிற நோக்கத்தில் அந்த அந்த மாதிரி த வாய்வழி சுவாச ப சுவாசம் என்பது நம்மிடையே நடக்கிற நடக்கிறதா இல்லையா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பரி ப பரிசோதனை பண்ணி பார்க்கணும். நீங்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளுங்கள். தினமும் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்து போகிறீங்களா, அப்போ வந்து வாயை மூடிக்கிட்டே நடந்து போங்க. யா பே பேசுவது தனியாக நடந்து போங்க. இது ஏன்னா வாய்வழி சுவாசத்தை தவிர்ப்பதற்கான ஒரு பயிற்சியை நீங்கள் எடுக்கிறீங்க. பேசிக்கிட்டே ஏன் நடந்து போகிறீங்க? எல்லா அப்போ தனியாகவே நீங்கள் நடந்து போங்க. அப்போ வாயை மூடிக்கிட்டு நடந்து போங்க. அதில் நடக்கிறீங்க, ஓடுறீங்க அப்படிங்கும்போது வாயை மூடிக்கிட்டு நடந்து போங்க அல்லது ஓடி போங்க. இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்க. அப்போ அந்த பயிற்சி செய்யும்போது உங்கள்கிட்ட என்ன மாற்றம் ஏற்படுகிறது, அந்த பயிற்சியை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள், அப்படி அது ஏற்படுத்துகிற மாற்றத்தை உணருங்கள். அது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.